அத்தி மரத்துல துளிர் விடல, திராட்சை செடியில பழம் இல்ல, என்னுடைய ஆட்டு மந்தையில முதல் இல்ல, என்னுடைய மாட்டு தொழுவத்துல மாடு இல்ல, இத்தனை கன்ஃபியூஷன், எங்கேயுமே பலன் இல்ல, எதிலுமே பலன் இல்ல. இன்னைக்கு கர்த்தருக்கு நல்ல நன்றி சொல்லுங்க. ஏனென்றால் அவர் எனக்கு நன்மை செய்வதினால் அவரை துதிப்பேன் என்பதை விட அவர் நல்லவராயிருப்பதால் அவரை துதிக்கிறேன். எனக்கு குறைவுகள் வரும்போது எனக்கு குழப்பங்கள் வருகிறது. ஆனால் அவர் யெகோவா ஈரே என்று அறியும் போது மகிழ்ச்சி வருகிறது. உங்க வாழ்க்கை, உங்களுடைய பிசினஸ், உங்க குடும்ப வாழ்க்கை எவ்வளவு நொறுங்கி இருக்குதோ, அருமையான சகோதரனே சகோதரியே, அருமையான தாயாரே தகப்பனாரே, ரூத்துக்கு ரொம்ப கன்ஃபியூஷன். கணவன் இல்லை, இப்ப ஓர்பாலும் போயிட்டா, இதெல்லாம் அவளுக்கு ஒரே குழப்பம். என் கன்ஃபெஷன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், எங்க போறீங்களோ அங்க நான் வருவேன். அதுதான் நெருக்கம். கரத்திலிருந்து பலனை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக துதிப்பதை விட பலனே இல்லைன்னாலும் அவர் முகத்தை பார்த்து பலனடைவேன். ஆண்டவர் சில குழப்பமான சிச்சுவேஷன்ல நம்ம வாயிலிருந்து என்ன வருதுன்னு பார்க்கிறாரு.